அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விலகேல் இப்படிப்பட்ட அருமையான அற்புதமான இதயத்தை எப்பொழுதுமே நடிக்க நேரடி கொண்டிருக்கக்கூடிய பாடல்களை அருளியிருக்கிற அவையார் அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் அங்கே வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் தேரவைத் தலைவர் வாயிலாக அவை அவர்கள் அவையாறு ஒருவரை அல்ல ஐந்து பேர் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அறம் செய்ய விரும்பு என்று பாடுகிற ஒரு ஒரு அவையார் ஆனால் புறநாட்டிற்றை பாடுகிற அவையார் வேறு என்றால் நடைய வேறு பாட்டு வேறு ஆகியனாலே ஆராய்ச்சியாளர்கள் ஐந்து அவையார் சொல்கிறார்கள் இதில் எந்த அவையாரை தாங்கள் குறிப்பிடுகிறீர்கள் மாண்பு உறுப்பினர் ஓ எஸ் மணியன் எனது எனது தொகுதியில் துளசியாப்பட்டினம் கிராமத்தில் கோயில் கொண்டிருக்கிற எனது எங்கள் ஊரில் அமைந்திருக்கிற ஔவையாருக்கு மணிமண்டபம் பதிமூன்று கோடியில் கட்டப்பட்டு வருகிறது என்பதை நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால் அந்த ஔவையாருக்கு தான் மணிமண்டபம் கட்டுகிறீர்கள் அவருக்கு தான் நான் இப்பொழுது அறிவு களஞ்சியத்தை அங்கே வைங்கள் என்று கேட்கிறேன் இல்ல அவ்வையாறு அஞ்சு அவ்வையாறுல அங்க இருக்க கோயில் இருக்க அவ்வையாறு யாருன்னு கேட்காங்க அதான் கேள்வி பேரவைத் தலைவர்களே இது நல்ல கேள்வி அதாவது ஒரு காலத்தில் பாடல்கள் பாடியவர்களை கவி எழுதியவர்களை எல்லாம் புலவர்கள் என்று அழைத்தார்கள் அது ஆண்பாளுக்கு உரிய சொல் ஆனால் பெண்பாளுக்கு உரியவர்கள் பெண்கள் அவர்கள் இதுபோல பாடல்களை பாடினால் கவி எழுதினால் சிறந்தவர்களாக இருந்தால் மதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் எல்லோரையுமே அவ்வையார் என்றுதான் அழைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது அவை முன்னவர் அவர்கள் அவை முன்னவர் நம்ம வீட்டில் கோபுரம் பேரவைத் தலைவர் அவர்களே அவ்வையின் வாக்கு அமுதமாகும் அரிய நீதிகள் நிரம்பியுள்ளன சிக்கன சொற்கள் சமூக அக்கறை கொண்டவை சிரஞ்சீவியாக வாழ்ந்தவர் கவி பாடியவர் உள்ளம் உண்மை மொழி ஆகியவற்றில் உயர்ந்தவர் அறம்பொருள் இன்பம் வீடு எனும் நான்கும் புரிந்தவர் ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் நல்வழி மூதுரை ஞானக்குரல் விநாயகர் அகவல் நாலு கோடி பாடல்கள் முதல் க முதல் பாகம் சங்ககால அவையார் இரண்டாம் பாகம் இடைக்கால அவையார் மூன்றாம் பாகம் இருநூத்தி எழுபத்தி மூன்று பாடல்கள் பள்ளி சிறார்களுக்காகவே பாடியிருக்கிறார் பேரவைத் தலைவர் அவர்களே வேதாரண்யம் தொகுதி துளசியாப்பட்டினம் கிராமத்தில் கோவில் உள்ளது தமிழ்நாட்டில் கேள்விக்கு கவனிக்க அமைச்சருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லது வேதாரண்யம் தொகுதி துளசியாப்பட்டினம் கிராமத்தில் எனது தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே அவ்வைக்கு கோவில் இருக்கிற ஒரே ஊர் ஔவையின் புகழுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் அரசு விழா நடைபெற்று வருகிறது பதிமூன்று கோடியில் அவ்வைக்கு மணிமண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது எனவே ஒளவையின் அறிவு களஞ்சியம் அமைக்கும் பணியை மாண்மிக அமைச்சரவர்களில் சீலனை செய்வாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்பிகு பேரவைத் தலை தலைவர் அவர்களே மிகப்பெரிய வாழ்வியல் தத்துவங்களை மிகவும் எளிய முறையில் ஒருவரி கவிதையாக கவிதைகளாக புனைந்து மனதில் ஆழமாக பதியும் வண்ணம் ஆத்திச்சுவடி என்னும் பெயரில் அறநெறிகளை அற்புதமாக படைத்தளித்தவர் அவையார் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க வாய்ப்பில்லை எனவே மாண்பிகு உறுப்பினர் அவர்கள் நீண்ட விளக்கங்களையும் தந்திருக்கின்றார்கள் எ எதிர்காலத்தில் நி நிதி நிலைமைக்கேற்ப மாண்பிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து அரசு பரிசீலிக்கும் ஓ எஸ் மணியன் அவர் மாண்மிகு பேரவைத் அவர்களே இதில் நிதி இழப்போ இல்லை நிதி தேவையோ ஒன்றுமே இல்லை பதிமூன்று கோடிக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது அதில் புத்தகங்கள் வைத்தால் போதும் அவ்வளவுதான் எனவே இதில் நிதி பற்றாக்குறை என்கிற பிரச்சனைக்கே பிரச்சனையே இழவில்லை என்பதை மாண்மிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமல்ல ஒளவையாரை பொறுத்தவரை அவர் அருளிய பாடல்கள் அனைத்தும் பொருள் புரிந்தவை நேரடியாக எவரும் படித்து தெரிந்து கொள்ளக்கூடியவை பொருள் தேட வேண்டிய அவசியமே இல்லை பாருங்கள் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விலகேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி இப்படிப்பட்ட அருமையான அற்புதமான இதயத்தை எப்பொழுதுமே நடிக்க நேரிடிக் கொண்டிருக்கக்கூடிய பாடல்களை அருளியிருக்கிற ஔவையார் அவர்களுடைய புத்தகங்களை நீங்கள் அங்கே வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் இதை தங்கள் வாயிலாக அவை அவர்கள் அவையாரில் ஒருவரை அல்ல ஐந்து பேர் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அரஞ்செய்ய விரும்பு என்று பாடுகிற ஒரு வரையில் ஒரு அவ்வையார் ஆனால் புறநாட்டிலே பாடுகிற அவையார் வேறு என்றால் நடைய வேறு பாட்டு வேறு ஆகையினாலே ஆராய்ச்சியாளர்கள் ஐந்து ஔவையார் சொல்கிறார்கள் எந்த ஔவையாரை தாங்கள் குறிப்பிடுகிறேன் எனது எனது தொகுதியில் துளசியாப்பட்டினம் கிராமத்தில் கோயில் கொண்டிருக்கிற எனது எங்கள் ஊரில் அமைந்திருக்கிற ஔவையாருக்கு மணிமண்டபம் பதிமூன்று கோடியில் கட்டப்பட்டு வருகிறது என்பதை பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அமைச்சர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால் அந்த தான் மணிமண்டபம் கட்டுகிறீர்கள் அவருக்கு தான் நான் இப்பொழுது அறிவு களஞ்சியத்தை அங்கே வையுங்கள் என்று கேட்கிறேன் இல்லை அவ்வையாறு அஞ்சு அவையாருலாம் அங்கே இருக்க கோயில் இருக்க அவையாறு யாருன்னு கேட்காங்க அதான் கேள்வி வர அதாவது பேரவைத் தலைவரவர்களே பேரவைத் அவர்களே இது நல்ல கேள்வி அதாவது ஒரு காலத்தில் பாடல்கள் பாடியவர்களை கவி எழுதியவர்களை எல்லாம் புலவர்கள் என்று அழைத்தார்கள் அது ஆண்பாளுக்கு உரிய சொல் ஆனால் பெண்பாளுக்கு உரியவர்கள் பெண்கள் அவர்கள் இதுபோல பாடல்களை பாடினால் கவி எழுதினால் சிறந்தவர்களாக இருந்தால் மதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் எல்லோரையுமே ஒளவையார் என்றுதான் அழைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது ஆண்முக அமைச்சர் அவர்கள் அவை முன்னவர் அவர்கள் அவை முன்னவர் நம்ம வீட்டில் வயசான ஆயார் கோபர் மாதிரி மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களே இதுவரை எல்லோரும் ஔவையார் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தோம் இப்போதுதான் அவ்வை யார் என்பது அதுவே ஒரு கேள்விக்குறியாக நம்முடைய அமைச்சர் அவர்களும் அவர்களும் இன்றைய விவாதத்துக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அவ்வையார் என்பது ஒரு குறியீடாக கூட எடுத்துக்கொள்ளலாம் அது அற்புதமான அவர் சொல்வதற்கு போல புறநானூற்று காலத்திலிருந்து பிற்காலத்திலே தனிப்பாடர்கள் திரட்டு என்பது வகையிலும் பல்வேறு கதைகளிலும் கூட ஔவையார் என்பது நம்முடைய பெண் இனத்திற்கு மகளிருக்கு அது ஒரு குறியீடாக அது ஒரு ஆன்ற ஒரு சொல்லாக அது அமைந்திருக்கக்கூடிய ஒரு மதிப்பிற்குரிய ஒரு சொல்லாகவே இருக்கிறது எனவே அந்த வகையிலே அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய அமைச்சர் அமைச்சரவர்கள் அதை கருதலாம் மாண்முக முதலமைச்சருடைய கவனத்திற்கும் நம்முடைய மாண்மிகு உறுப்பினருடைய அந்த கருத்தை எடுத்துச் செல்லலாம் காரணம் ஏற்கனவே இப்படி விடுதலை போராட்ட வீரர்கள் தமிழறிஞர்கள் தலைவர்களுடைய நினைவு மண்டபங்கள்லாம் அமைக்கின்றபோது அது வெறும் நினைவு மண்டங்களாக கட்டிடங்களாக மாத்திரம் இல்லாமல் அங்கே அது வரக்கூடிய பார்வையாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படுத்த களவிலே அந்த இடம் ஒரு படிப்பகமாக நூலகமாக அது உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை மாண்பு முதலமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் எனவே அங்கே ஒரு அறிவுக்களஞ்சியம் உருவாக வேண்டும் என்பது ஒரு பொருத்தமான காரியம் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நிச்சயமாக எடுத்துச் செல்வதற்கு நாங்களும் நம்முடைய மாண்புமிகு துறை அமைச்சரவர்களும் நிச்சயமாக அதை செய்வோம் என்று அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே என்னுடைய பாதி சுமையை குறித்த மாண்பு நிதியமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எதிர்காலத்தில் நம்முடைய மாண்பு உறுப்பினர் சொன்ன கருத்துக்களை நிச்சயமாக பரிசீலித்து மாண்பு முதலமைச்சரோடு நானும் நிதியமைச் மாண்பு நிதியமைச்சரும் கலந்து பேசி அவருடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு தொடர்ந்து பரிசீலி